படிப்பறிவில்லாத தற்குறிகள், மூடர் கூட்டங்கள் நிறைந்து கிடந்த நம் இந்த உலகத்தில் ஒரு மனிதனை கூட ஏமாற்ற முடியாத அளவுக்கு தெளிவாளிகள் நிறைந்திருந்தாங்க. அறிவியல் வளர்ச்சி, ஆன்மீக பயிற்சி, இப்படி எக்கச்சக்கமான அறிவுகளை கொட்டி கொட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த காலத்தில் கூமுட்டைகளாக்கி பணம் சம்பாதிக்க கடந்து துடிக்கிற பல பெரிய சிறிய வலைதளங்களில் வருகிற இது போல கோமாளித்தனமான பல விஷயங்களை பார்த்து கைதட்டி ரசித்து சிரிக்கிற உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஆப்பு காத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத எப்போ உணர போகிறோம்? விஜய் சேதுபதியோட ஃபேன்ஸ் யாராவது இங்கே இருந்தீங்கன்னா தயவு செய்து இதுக்கு மேலே இந்த வீடியோவை பார்க்காதீங்க. படிப்பு அறிவு இருக்கணும், திறமை இருக்கணும், இது ரெண்டும் இருந்தால் தான் உலகத்தில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்த பிள்ளைங்க இன்னைக்கு என்ன கேள்வி கேட்குது தெரியுமா? ஒரு வாட்டர் மிலனை வச்சு ஸ்டார் ஆக முடியும் அப்படின்னா, பலூன் விற்கிற ஒரு அக்கா பெரிய ஆளாக முடியுது அப்படின்னா, எனக்கு மட்டும் படித்தாதான் திறமை இருந்தாதான் மேலே வர முடியுமா? இந்த கலாச்சாரத்தை கொண்டு வர கடுமையாக பாடுபடுற முட்டாள் மனித மிருகங்களுக்கு பக்கபலமாக அவங்க போடுற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்து பார்த்து அவங்களோட டிஆர்பி ரேட்டை உயர்த்துற உங்களை போல நபர்களால் தான் இந்த நாடே அழிய போகுது அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டே வரேன். காட்டுவது அவனோ அவளோ, அவங்க காட்ட தான் செய்வாங்க. அவங்க காட்டி காட்டி தான் காசு சம்பாதிக்கணுங்கிற நிலமை. நாம தான் அதை பார்க்கலாமா வேணாமான்னு முடிவு செய்கிற இடத்துல இருக்கோம். ஏங்க, ஓட்டை தான் காசை வாங்கி வாங்கி போட்டு போட்டு ஒவ்வொரு தடவையும் நம்ம பண்ணது தப்பு தப்புன்னு யோசிக்கிறோம். சீசன் ஒன்றில் டீசெண்டாக ஆரம்பித்த இந்த ப்ரோக்ராமு இன்றைக்கி சீசன் ஒம்பது வரைக்கும் அவ்வளவு ஹைலைட்டாக போயிட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க மக்கள் தானே காரணம். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் இவங்களால சம்பளம் கொடுக்க முடியுது அப்படின்னா பார்க்குற ஒவ்வொரு பார்வையாளரோட கையில் தானே இருக்குது. தயவு செய்து இந்த வீடியோ மூலியமாக உங்கள்கிட்ட நான் வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, தொகுத்து வழங்குற நடிகர் தொடங்கி பங்கேற்கும் ஒவ்வொருத்தரோட சம்பளமும் நீங்கள் பார்க்கப்படுறதால மட்டும்தான் சம்பளமாக அவங்க கையில் சில தொகைகள் போய் சேருது. வருங்கால சந்ததியை நல்லபடியாக வாழ வைக்கணும்னா இது போல் நடக்கிற ப்ரோக்ராமை தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஹைப் பண்ணுங்க, அதே நேரத்தில் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதில் இருக்கிற ஒரு சிலரை தவிர்த்து மீதி இருக்கிற அத்தனை பேரும் சாதனையாளர்களோ இல்லை பெரிய அதுவோ இதுவோ கிடையாது. கலாச்சார சீர்கேடுங்க, கலாச்சார சீர்கேடு. தயவு செய்து சொல்கிறேன், இது போல் நிகழ்ச்சிக்கு நீங்கள் ஆதரவு தராதீங்க. இந்த நிகழ்ச்சியை விரட்டி அடிங்க.